தமிழகத்தில் காலியாக உள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் உடனே இடைத்தேர்தல் நடத்தக் கோரி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூவிடம் திமுக மனு அளித்தது. இதுகுறித்து தலைமை தேர்தல் ஆணையம்தான் முடிவெடுக்கும் என சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் பதினெட்டு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் காலியாக உள்ள ஓட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி, சூலூர் ஆகிய தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும் என திமுக தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை சந்தித்த திமுகவினர் இடைத்தேர்தலை நடத்தக் கோரி மனு அளித்தனர். சென்னையில் உள்ள தலைமைச் செயலகத்தில் மனு அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக அமைப்புச் செயலாளரும் எம்பியுமான ஆர் எஸ் பாரதி, நாற்பத்தைந்து நாட்கள் கால அவகாசம் இருப்பதால் ஜனநாயகத்தை நிலைநாட்டும் வகையில் காலியாக உள்ள நான்கு தொகுதிகளுக்கும் உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். இரண்டு தொகுதிகள் காலியானதும் குஜராத்தில் மட்டும் உடனடியாக இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், குஜராத்திற்கு ஒரு சட்டம், தமிழகத்திற்கு ஒரு சட்டமா என்றும் கேள்வி எழுப்பினார்.
குஜராத்துக்கு ஒரு நீதி, தமிழகத்துக்கு ஒரு நீதியா? இது ஜனநாயக நாட்டிலே இப்படி நடக்கலாமா? தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையம் குஜராத்தில் எப்படி அவசரமாக நீங்கள் நடத்தினீர்களோ அதே அவசரத்தை தமிழகத்திற்கும் காட்ட வேண்டும், பாரபட்சம் கூடாது என்று சொல்லியிருக்கிறோம்.
திமுகவின் புகார் குறித்து பதிலளித்துள்ள தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, நான்கு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்துவது தொடர்பான திமுகவின் மனு தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து அவர்கள்தான் முடிவு செய்வார்கள் என்றும் தெரிவித்தார்.
சுப்ரீம் கோர்ட் ஆல்ரெடி அவங்களுடைய உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது தவிர இன்றைக்கி திமுகலையும் இது ஒரு மனு இங்கே கொடுத்துருக்காங்க. இது நம்ம சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் ஆஃப்கோர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியும். அப்புறம் இங்கேருந்து என்னென்ன இன்புட் கொடுக்கணுமோ அதுவும் நம்ம கொடுத்துருக்கோம். கோர்ட் கேஸ் எல்லாம் என்ன நிலையில் இருக்கிறது, அப்புறம் அசம்பிளி செக்ரட்டரியேட்லேருந்து என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்திருக்கு, டெத் ஆஃப் ஏ மெம்பர் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எலெக்ஷன் கமிஷன் டீட்டெயில் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அப்புறம் எப்போ டேட் சொல்கிறாங்களோ அப்போ நாங்கள் எலெக்ஷன் பண்ணுவோம்.
திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடந்தது தொடர்பாக விரிவான அறிக்கை இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்று வருமான வரித்துறை சார்பில் அறிக்கை கிடைத்தவுடன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சத்யபிரதா சாஹூ அப்போது குறிப்பிட்டார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.